ஆ? ஏய் இங்க வா பப்பி.
ஏய், நான் சாப்பிட்டு படுறா.
அவன் அவன் இடம் தேடுறான்.
ஏய், வெளில போடா.
வீரமகி அண்ணா வாங்க வணக்கம். தங்கம் இரவு வணக்கம். வாங்கண்ணா வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இரவு வணக்கம் செல்வம் அண்ணா வாங்க வணக்கம். லைக் போட்டீங்களா? நன்றி.
வேண்டாம் வேண்டாம்டா.
வீரமகி அண்ணா சாப்பிட்டீங்களா? செல்வம் அண்ணா சாப்பிட்டீங்களா?
படு.
என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. சாப்பிட்டியா தங்கம்? மருமக பிள்ளைங்க என்ன பண்றாங்க? சாப்பிட்டேன் தங்கம். இட்லி சாம்பார். ஓகே அண்ணா. எல்லாருமே சாப்பிட்டாச்சு அண்ணா. படுத்துட்டாங்க.
எதுக்கு ஒரு நேரம் சாப்பிட்டு உடனே படுக்கிறேன்?
சாப்பிட்டு படுத்துட்டாங்க.
வேலை ஒன்று சாப்பிட்டு
தூங்காதே உன்னால் முடியும்.
போர் அடிச்சு போட்டு கீழே.
ஹாய். இது என்ன தூங்காதே உன்னால் முடியும்? புது ஐடியா இருக்கு. ஒரு பாடல் பாடுங்க. உங்க தோடு நல்லா இருக்கு. அப்படியா? நன்றி. பிரபாகரன் சேதுராமன் ஹாய். ஒரிஜினலா டூப்ளிகேட்டு? அக்கா எல்லோரும் நலமா? பாசமலரே வாங்கண்ணா வணக்கம். சண்முகம் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? சரண்யா எப்படி இருக்கு? பாப்பா எப்படி இருக்காங்க சொல்லுங்க. பாண்டியன் ஹாய் பாண்டியன் வணக்கம். ஒரு பாடல் பாடுங்க, நாங்க கேட்கணும். நான் பாடி நீங்க கேட்கணுமா? இந்த 4 கமெண்ட்டும் எனக்கு வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க. Hi dear, how are you? ரொம்ப நல்லா இருக்கேன் கனகராஜ். நீங்க எப்படி இருக்கீங்க? அக்கா டியூட்டி ராமேஸ்வரம் To செங்கோட்டையா? Okay okay super. பார்த்தா சேஃப்டியாக டிரைவிங் பண்ணு சண்முகம். தீபாவளி டைமு. உங்கள் பாசமான அண்ணன் வந்து விட்டேன். ஓகே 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 அண்ணா, வாங்க வாங்க, வணக்கம். சதீஷ் ஹாய். பூவரசன் ஹாய், வாங்க வணக்கம். நீங்கள் தமிழ் நார்த் இந்தியன் கேர்ள்? ஆமாம் ஆமாம் அக்கா, டைம் 10:45. Okay okay okay. சாப்பிட்டே Shanmugam sister, how are you? Sathish ரொம்ப நல்லா இருக்கேன் சதீஷ், நீங்கள் எப்படி இருக்கீங்க? அக்கா எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். நாங்கள் சாப்பிட்டோம் சண்முகம். சிஸ்டர் you name? என்னோட பேர் ரேவதி, நான் சேலம். அப்படியே Kanagaraj, okay super, thank you. Hi Pushpa. தோடு சூப்பர். இருந்துட்டு போட்டுங்க, அது ஒரு பக்கம் இருந்துட்டு போட்டோம். பரவாயில்ல, பாடுங்க. சேலம் வந்தால் எங்கள் வீட்டுக்கு வாங்க. எங்கள் வீடும் சேலம் தாங்க. Sister where are you from? அக்கா சாப்பிட்டு கிளம்புறேன். சாப்பிட்டாச்சா பாசமலரே? சாப்பிட்டேண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? வாங்க தோழரே, வணக்கம். சண்டைக்காரங்களே, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஏதோ நீங்கள் எப்படி இருக்கீங்க தோழரே? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் night hi good night sister from Karur. Very nice, bye bye bye. Okay Kandasamy super, thank you. Hi Revathi madam, வாங்க வாங்க, வணக்கம். லைக் போட்டேன் தோழி. Thank you தோழரே, ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சிஸ்டர்? வணக்கம், வாழ்க வளமுடன். சக்திவேல் வாங்க, வணக்கம். அருண்குமார் ஹாய். அக்கா வண்டி வண்டி கடையில் சாப்பிட போகிறோம் நானும் கிளீனரும். அங்கே தான் டேஸ்ட்டாக இருக்கும் சண்முகம், அங்கே தான் நல்லாயிருக்கும், சாப்பிடுங்க. சேலமில் எங்கே? சேலமில் எங்கள் வீட்டில். வணக்கம், உங்கள் பெயர் என்ன? சேலம் தாங்க, சேலமே தான். நல்லா இருக்கேன் தோழி. Okay okay. சாப்பிட்டீங்களா? பாசமலரே அம்மா கேட்டாங்க, நானும் கேட்டேன்னு சொல்லுங்கண்ணா. அக்கா டைம் ஓவர், நாளைக்கு பேசுகிறேன், good night. Okay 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 okay. Prabhakaran hi. யார் இந்த பிரபாகரன்?
ஜெயக்குமார் ஹாய். அக்கா மாமா எல்லோரும் good night. Okay okay Shanmugam, நான் சொல்லிடுறேன், எல்லாருக்கும் குட் நைட் சொல்லிடுறேன். ஓகேவா? லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். சிங்கப்பெண்ணே செந்தமிழ் இனிய இரவு வணக்கம். நானா சிங்கப்பெண்? சரவணன் வாங்க வாங்க. விருதாச்சலம் சரவணன் எப்படி இருக்கீங்க? நானும் லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, நீங்களும் என் லைவுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. நல்லா இருக்கீங்களா?
ஒரு தோசை போட்டியா? காணோம்.
என்னது எல்லாம் மேலே இருக்கு.
ஒரு
இந்த பாரு இங்கே ஒன்று இருக்குது. எல்லோரும் இப்படியே கமெண்ட் பண்ணுங்க. கோபி கோபி ஹாய். நான் அடிவாரம். ஏதோ ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்டேன் தோழி. நீங்க என்ன சாப்பாடு? நானும் நல்ல சாப்பாடு தான் சாப்பிட்டேன். வீரமணி பிரதர் வணக்கம். இரவில் வருவது ஒரு நிலா, நீ மட்டும்தான் தங்க நிலா. அண்ணா வணக்கம். பக்தி நேரம் ஹாய். நீங்க சேலமா தோழி? ஆமா, தெரியாதா? எந்த ஏரியா தோழி? ஓமலூர். என் சேனல் தொடர்ந்து பாருங்க, சப்போர்ட் கொடுங்க. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. செல்வம் செல்வம் ஹாய். புதுக்கோட்டையில் இருந்து நடராஜன். வாங்க நடராஜன் வணக்கம். நல்லா பேசுங்க, நல்லதையே பேசுங்க. பாலகிருஷ்ணன் வாங்க வாங்க. கடலூர் இனிய இரவு வணக்கம் தங்கம். வணக்கம். உங்க லைவ் நோட்டிஃபிகேஷன் வரவே மாட்டேங்குதா? நான் லைவே போடுறதுல எப்படி நோட்டிஃபிகேஷன் வரும்? காமெடி பண்றீங்க. ஹாய் வணக்கம். சேலம் தொகுதியா நீங்க? தங்கச்சி. நமது ஆட்சியில் பெண்கள் தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும். மு.க. ஸ்டாலின். வாங்க வாங்க வணக்கம். யாருப்பா அது மு.க. ஸ்டாலின் சாரோட ஐடி நேம் வச்சிருக்கு? ஓமலூர். சூப்பர் ஏரியா தான் தோழி. ஹாய் ஆண்டி. உங்கள் லைவ் சூப்பர், உன் பேச்சு சூப்பர். Thank you Radhakrishnan.
ரேவதி சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கேன். மணிமாறன் ஹை. உங்கள் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு இரவு வணக்கம். Thank you. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சேனல் வச்சுருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Super face. Thank you Raja. Silambarasan வாங்க வாங்க வணக்கம். எப்போது வந்த இரவு தினம் பார்ப்பது இந்த லைவ் பெண் நிலவும் இந்த அன்பாய் அழகாய் வார்த்தைகளால் பேசும் இந்த வேதனைகள் அன்பை கொடுத்தவர் மற்றும் மரியாதை கொடுப்பவர் இந்த அழகான குணம்தான். பல்வரிசை அருமை. அப்படியா தோழி? லைவ் எல்லாம் போடுங்க தோழி. எங்கே போடுறதே இல்லை, இப்போ நேற்றுலேருந்து தான் போட்டுட்ருக்கேன். குணசேகரன் ஹாய். எந்த குழம்பானாலும் குறை சொல்ல முடியாது. எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாது. ஆட்சி திராவிட மாடல் 20. சாம்பார் வந்தாச்சு ரேவதி. வாங்க வாங்க சாம்பார் வணக்கம். ரேவதி சாப்பிட்டீங்களா? சாப்பாடு கொண்டு வரட்டா? நீங்கள் கடலூர்லேருந்து எனக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்குறீங்களா? ஜெயம் விஜயகுமார் ஹாய். சிலம்பரசன் பிரதர் வணக்கம். டின்னர் சாப்பிட்டாச்சா ரேவதி? சாப்பிட்டேன் சாம்பார். உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா? கண்டிப்பாக கேளுங்க. ஹாய். SS please வாங்க வாங்க. என்ன தோழரை திடீர்னு மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணியிருக்கலாம்? என்ன சில்வரா கோல்டா? தொழில் உங்களுக்கு மெம்பர்ஷிப் தோழி உங்களுக்கு மெம்பர்ஷிப் பண்ணி இன்னும் காட்டவே இல்லையே தோழி. காட்டிடுச்சு பாருங்க. இப்போ நீங்கள் போட்டிருக்கிற ஐடியிலே காட்டியிருக்கு பாருங்க. ப்ளீஸ் லைக் 24 டன் ரேவதி. சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கேன் விஜயகுமார். ஜெயம் விஜயகுமார் ப்ளீஸ் ஹாய் வணக்கம் வணக்கம். Like done bye. K Gokulram sir okay வணக்கம். கொஞ்சம் கஷ்டமான கேள்வி தான், ஆனால் நீங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும். ஓகே சொல்லுங்கள் சொல்லுங்கள், கண்டிப்பாக சொல்கிறேன். ரேவதி என்ன இப்போது இது கூடிக்கிட்டே போகுது தெரியலையே. தோசை சாம்பார் சட்னி சாப்பிட்டேன். நீங்கள் ரேவதி? ஹாய் வணக்கம் பூபன். நமது நட்பு என்பது தேன்கூடு, அதை கட்டி காப்பது பெரும்பாடு. பிரி என்பது கிடையாது, அது பிரிந்தால் என் இதயம் தாங்காது. என்னப்பா கவிதையாக எழுதுறீங்க? ஹாய் பாசமலரே. பப்பி தூங்குதா? கிட்டத்தட்ட தூங்கிட்டான்னு தான் நினைக்கிறேன்.
Hi aunty, good night, bye. I am sambar Revathi. Hello ரேவதிமா, சாப்பிட்டியா மக்களே? என்ன சாப்பிட்டேம்மா? பிள்ளைகள் சுகமா? நான் தோசை சாம்பார் சாப்பிட்டேன் மக்களே. லைக் போட்டாச்சுமா. தேங்க்யூம்மா, thank you Gomathi அம்மா. எப்படி இருக்கீங்க? நல்லா சாப்பிட்டீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு. உங்ககிட்ட ஒரு கேள்வி. ரொம்ப நேரமாக கேள்வி கேட்கலாமான்னு தான் கேட்குறீங்க. ரேவதி மேடம் லைவ் இருக்கா? லைவ் இருக்காவா? ஏன் லைவ்ல தான் ஏன் பேசிகிட்டு இருக்கேன். லைவ் இருக்கான்னு கேட்டால் நான் காமெடி பண்ணிட்டு இருக்கீங்களா? இளங்கோ, ஹாய் இளங்கோ, வாங்க வணக்கம். கண்டிப்பாக ஒரு நாள் வருவேன் ரேவதி. என்ன வேண்டும் என்று சொல்லுங்கள். பாசமலர் பாலகிருஷ்ணன் கடலூர். எனக்கு நீங்கள் லைவ் வீடியோவை பார்த்து நீங்கள் 2026இல் யாருக்கு ஓட் போடுவீங்க? சத்தியமாக இந்த கேள்வி என்கிட்ட கேட்காதீங்கன்னு சொல்லிடுறேன். என்னோடய சேனலில் வந்து அரசியலை பற்றி யாரும் பேசக்கூடாது. யாரும் அரசியலை பற்றி பேசக்கூடாது. யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு கேட்கக்கூடாது. இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல விரும்பலை. ஓகே, எனக்கு இன்னும் ஓட்டு ஐடியா இல்லைம்மா, நான் என்ன பதில் சொல்கிறது? இப்போதான் காட்டுது தோழி. Okay okay, thank you. Mathiyazhagan வாங்க, இரவு வணக்கம். Thank you தோழரே. என்ன சாப்பிட்டீங்க? மூர்த்தி தருமபுரி வாங்க வாங்க தருமபுரி. மூர்த்தி சார் ஆளவே காணோம், என்ன ஆச்சுன்னு தெரில. நேத்தான் கிரிக்கெட் இருந்தது, இன்னைக்கு என்னாச்சுன்னு தெரில, ஆளை காணோம். ஹாய் ஆண்டி, நீங்கள் super. Thank you Elangovan. Good morning.
தூங்கு சாமி. நான் தூங்குறேன். தூங்கு தூங்கு.
எங்கே போனீங்கோ? எங்கேயும் போகல தோழி. வணக்கம் கருடன், குட் மார்னிங். நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நல்லா இருக்கேன் கருடன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ராஜாமணி ஜெகன், மெம்பர்ஷிப் என்ன ஸ்பெஷல் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள். மெம்பர்ஷிப் லைவ்லாம் நாங்கள் போட மாட்டோங்க. நன்றி சண்டைக்காரங்களை, மீண்டும் நாளைக்கு பார்ப்போம். உங்ககிட்ட பேசினது மகிழ்ச்சி தோழி. பாய் பாய். ஓகே பாய் தோழரே, ரொம்ப நன்றி. ஹாய்க்கா. குணராஜ், லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. தங்கங்களா? மோகன் அண்ணாவா? வாங்க வாங்க மோகன் அண்ணா, எப்படி இருக்கீங்க? மெம்பர்ஷிப் லைவ்லாம் இல்லைம்மா. ஹாய் அத்தை, இரவு வணக்கம் தோழி. வாங்க பாலாஜி, வணக்கம், இரவு வணக்கம். ஜிஜி அண்ணா வணக்கம், சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்கீங்களா? ஸ்ரீனிவாசன் இரவு வணக்கம். Super aunty. Revathi, நீங்கள் கடலூர் வரீங்களா? நான் திருப்பூர் வரோம். ஆமாம், உங்களை பார்ப்பதற்கு. பாலகிருஷ்ணன் கடலூர்.
நான் யோசிச்சு சொல்கிறேன் பாலகிருஷ்ணனா. How are you அத்தை? ரொம்ப நல்லா இருக்கேன். நான் அப்போவே சொல்லிட ரொம்ப கஷ்டமான கேள்வி. நைஸாக ஓ ஐடி இல்லைன்னு சொல்லிட்டீங்க. ஆமாம். வணக்கம் மேடம். 30வது லைக் போட்டேன். நம்பியப்பன் வாங்க வாங்க வணக்கம். சாப்பிட்டாச்சாக்கா? சாப்பிட்டாச்சு கோபிநாத். எந்த ஊர் நீங்கள்? நான் திருப்பூர். நாகராஜ் வாங்க வணக்கம். சாப்பிட்டீங்களா? அழகு நீ, thank you. வணக்கம் மூர்த்தி சார். இப்போதான் கேட்டேன் ஆளை காணோன்னு வந்துட்டீங்களா மூர்த்தி சார்? வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா மூர்த்தி சார்? எப்படி இருக்கீங்க? தோழி நீங்கள் மெம்பர்ஷிப் லைவ் போட மாட்டீங்க என்று நம்பி தான் மெம்பர்ஷிப் பண்ணியிருக்கேன். மெம்பர்ஷிப் லைவ் போடக்கூடாது தோழி. நான் போடுறதா இருந்தால் என் மாண்டேஷன் ஆகி 6 மாதம் ஆச்சு, போட்டிருக்க மாட்டேன் நான். நான் போடவே மாட்டேன். இன்னைக்கு வேலைக்கு போனியா தங்கம்? இல்லைண்ணா. யோசிக்கலாம். அது நான் வருகிறேன் திருப்பூருக்கு. பாசமலர் பாலகிருஷ்ணன் கடலூர். வாங்க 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 வாங்க. ஹாய் ரேவதி வாங்க வணக்கம். அன்பானவன். ஐயோ தூக்கம் வந்துருச்சு எனக்கு. நன்றி தோழி, வாழ்த்துக்கள் உங்களுக்கு. Thank you. நான் சேனல் எல்லாம் சேனல் லைவ் போயிட்டு அவங்க கேள்வி கேட்டால் பேசுகிறேன் சார் பண்ணிடுவேன். பேஜார் பண்ணி விட்ருவீங்களா எல்லாத்தையும்? ஹாய் அண்ணி. ஹாய் அக்கா. வாங்க Veera Aravind. Hi hi Shankar.
அதுக்கு என்ன செய்யணும்?
Hi நலமா? ரொம்ப நல்லா இருக்கேன் Ramalingam. Revathi face nice. Veerasamy Mani okay thank you.
வீட்டுக்கு வராம வேற எங்கடா போயிடுவாங்க? எங்க போனாலும் கடைசியில் இங்கதான் வந்தாங்க. நல்லது நடக்கும்போது நல்ல வார்த்தை வரும்.
ஒரே டிராஃபிக்கு. எங்க எங்க கோபிநாத்?
மகாராஜ் சார், நான் கேட்க சவுண்ட் வச்சிருக்கேன் சார். வீட்டில் பொருள் முத்திரை போச்சு. எத்தனை சவரன் சார்? நகையெல்லாம் இல்லை சார், பணமும் இல்லை சார். அப்போ லட்சுமின்றது யாரியா சார்? லட்சுமி சார். யார் சொல்லி சார்? லட்சுமி சார்.
ஏன் லேட்? ஐ சூப்பர். நீங்கள் உடுமலையா? இல்லைங்க இல்லைங்க, நான் திருப்பூர். ரொம்ப அழகு, thank you. ஏன் லேட்டு? நான் அப்போதே வந்துட்டேன். நான் வந்து 20 நிமிஷம் ஆச்சு. ரேவதி இல்லை ஏன்? சூப்பர் பியூட்டிஃபுல். வணக்கம் உறவுகளேடா. தாஜில் சலீம், நான் அப்போவே வந்துட்டேன், 10 மணிக்கு வந்துட்டேன். ரேவதி இனி இரவு வணக்கம், தூக்கம் வருது போயிட்டு வரேன். பாலகிருஷ்ணன் கடல், ஓகே பாய். தாஜில் சலீம் திருச்சி. நீங்கள் லைவ் ஸ்டார்ட் பண்ணதால் இருந்து பேட் கமெண்ட்ஸை டெலீட் பண்ணிட்டு தான்மா இருக்கேன். இப்போ தான் ஐடி உங்களுக்கு காட்டுது போல். இருக்கட்டும் இருக்கட்டும் சார். உங்கள் ஐடி காட்டி நான் படிக்காமல் போவேனா சார்? என்ன பேசுகிறீங்க? என்ன பேசுகிறீங்க? உங்கள் ஐடி காட்டி நான் படிக்காமல் போவேனா? நான் கேட்டேன், இடையில கூட கேட்டேன், எங்கே மூர்த்தி சாரை காணோம், நேற்று தான் கிரிக்கெட் பார்க்க போயிட்டாரு, இன்னைக்கு என்னாச்சுன்னு தெரியலையேன்னு சொல்லி. அழகாக இருக்கீங்க, thank you. Like போட்டாச்சு 38, நன்றி. இன்னும் பார்த்து கொண்டு இருந்தால் என்ன ஆகுது? விஜயகுமார் ஹாய். டைமண்ட் பெட்ஸில் என்ன இருக்கா? I am from Mumbai. Mumbai. Revathi madam, உங்களை மாதிரியே ஒரு மேடம் இருக்காங்க, செம்ம, உங்களை மாதிரியே இருப்பாங்க. யாரு? ஹாய், நலமா மேடம்? நல்லா இருக்கேன் சுவாமி. ஹாய் மேடம், நீங்கள் எந்த மாவட்டம், எந்த அதை சொல்லுங்கள். நான் திருப்பூர் மாவட்டம், திருப்பூர். உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு மேடம். மோனிஷ். சரி பாசமலரே, வருகிறேன். Okay bye. நீங்கள் கேட்கும் முன்பே இருந்தே நான் உங்கள் லைவ்ல தான் இருந்தேன். அப்போ கூட நீங்கள் ஹாய் போடல பாருங்க. சாப்பிட்டீங்களா மூர்த்தி சார்? ரேவதியை சாப்பிட்டீங்களா? சாப்பாடு கொண்டு வரவா சொல்லுங்கள், மனசு கேட்கல. நான் சாப்பிட்டேன். திருச்சியில் மழை இல்லை. இங்கேயும் எனக்கு மழை பெய்யுது. நைட்டு பேஞ்சுது. ஹாய் மேடம், நாங்கள் தஞ்சை மாவட்டம் கும்பகோணம். வணக்கம் சார். எங்கள் வீட்டில் இரவு உணவு இட்லி தக்காளி சட்னி. உன்னை மாதிரியே உங்கள் தமிழ் ஊர் உலகில் இது என்ன மாயம் செய்தாய்?
Karthik hi, Eswaran hi, Chelladurai hi, hi super தங்கச்சி. இருட்டில் என்ன செய்கிற Revathi? Entertainment RK travels hi. Dineshkumar வாங்க வணக்கம். சாப்பிட்டேம்மா. Like done. Bye bye, good night. Next லைவ்ல பார்க்கலாம். ஏன் என்னாச்சு? ஹாய், இரவு வணக்கம். நாங்கள் திருப்பூர் வல்லமேடு மேடம். நீங்கள் கும்பகோணம் வந்திருக்கீங்களா? வந்திருக்கேங்க. லைக் போட்டாச்சு. இரவில் தோன்றும் நட்சத்திரங்கள் அவை எண்ண முடியாது. உனக்கான அன்பும் எண்ணி எண்ணில் எண்ணில் அடங்காது. 45வது லைக்கு. லைவ் எப்போவோ. ஹாய். சரி, 50வது லைக் வரப்போகுது. லைக் என்ன அதனா? ஹாய் மேடம் வணக்கம். பாப்பாத்தி வாங்க வணக்கம். Sundaramurthy hi. Hi Karthik Eswaran hi. Dharma hi. ம். ஏம்மா பேர் யூடியூப்பில் லைவ் போட்டாலும் உங்கள் அழகே தனி மேடம் ரேவதி. அப்படியா? என் வீட்டு தோட்டத்தில் 1000 பூக்கள் பூத்திருந்தாலும் உன் தலையில் என் பூ பூத்திருந்தாலே போதும், நானே சுவாசிப்பேன். சாப்பிட்டீங்களா மேடம்? நீங்கள் எந்த ஊர்? பாப்பாத்தி நான் திருப்பூர். ஏய், உன் நம்பர் சென்ட் பண்ண சொல். அடையா ஏய்யா, பல்ல உடைக்க போகிறேன் பாரு. லைக் போட்டேன். உடல் நலனை கவனமாக பாருங்கள். ரொம்ப சந்தோஷம் அண்ணாவளியன். மேடம் உங்கள் பின்னாடி யாரோ இருக்கிற மாதிரி இருக்கு. கொலுசு சத்தம் கேட்குது மட்டும் கேட்குது. எனக்கே பயமாக இருக்கு.
வாங்க அண்ணாவளியன், சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? நம்பர் சொல்லுடி. இதை பொய்யா சொல்ல மேடம், உண்மையே சொல்கிறேன், உங்கள் அழகே தனி. Thank you. சாப்பிட்டியா அம்மு? ஹாய் தங்கச்சி, நான் வந்துட்டேன். அண்ணா மணிகண்ட அண்ணா வாங்க, வணக்கம். ஜானகி சிஸ்டர் சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன் மேடம். சாப்பிட்டேன். Sundaramurthy Palani Murthy like you. Dosa sambar chutney. அப்படியா? Okay super. Gopinath மரியாதையாக ஓடிடு. அவங்க ஏன் ஓடுறாங்க? அதான் நானே ஓடிடுறேன். தூக்கம் வருதாண்ணா, எனக்கு தலை வலிக்குது. ஓகே பாய், காலையில் லைவில் பார்க்கலாம். வாலு, நான் லைவ் முடிக்க போகிறேன். வாலு, உங்கள் பேர் சொல்லுங்கள், உங்கள் ஊர் சொல்லுங்கள். என்னோடய ஊர் திருப்பூர், என்னோடய பேர் ரேவதி. இப்போ எனக்கு தூக்கம் வருது. Good night.